இன்னைக்கு ரெண்டாவது முறையா கோபாலப்பட்டினம், மேமங்கலம், ராதாப்புலி இந்த மாதிரி ஊர்கள்ல இருந்து அங்க தார் கம்பெனிக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க, நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஏற்கனவே மனு கொடுத்துருக்காங்க இந்த மக்கள் பூரா. அதுபோல முதல் தடவை ஏற்கனவே 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை தாசில்தார் சமாதான பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு முடிஞ்ச உடனே நீங்க போங்க நிப்பாட்டுவோம் என்னன்னு சொன்னாங்க. ஆனா வேலை போட்ஸ் அந்த கம்பெனி போட்ஸ் நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் திருப்பி நம்ம திருப்பி வந்தா திருப்பி ஒரு சமாதானம் அந்த தாசில்தாரை மாத்திட்டாங்க. திருப்பி ரெண்டாவது தாசில்தாருக்கு வந்திருக்காங்க, பேசினாங்க. இன்னைக்கு பேசும்போதும் அவரும் நீங்க ஆவணத்தை பார்த்துக்கிட்டு அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பூசி தடவி மொழிகி அந்த மாதிரி பேசினாங்க. இங்க நாங்க ஒண்ணு ஒரு போராட்டம் மாதிரி பண்ணிட்டோம். அதனால அந்த ஆலையை நிப்பாட்டுறோம், கூடிய விரைவா நிப்பாட்டுறதுக்கு உண்டான வேலையை பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்டுடைய சொதப்பலை காட்டுது, அதிகாரியுடைய சொதப்பலை காட்டுது. எங்களை கூப்பிடும் போதே உங்களுக்கு அதிகாரத்தை உள்ள ஆளை வச்சு எங்களை கூப்பிடணும். எனக்கு நிப்பாட்டுறதுக்கு அதிகாரம் இல்லைன்னா எங்களே கூப்பிட்டிய, எங்களை நாங்கள் பொழுது போகாம இருக்கோமா? நிப்பாட்டுறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, நீ வர வேணாம்னு சொல்லியிருக்க முடியாது, நாங்க வந்திருக்க மாட்டோம்ல. அப்ப நிப்பாட்டுறதுக்கு அதிகாரம் இல்ல, அப்புறம் எங்களை பூசி மொழி சமாதானப்படுத்துறதுக்கு நீங்க வர சொல்றீங்களா? அதிகாரத்தை இருக்க காலம் தான் எங்களை பேசணும். அதிகாரத்துல முடிஞ்சே பாத்துக்கன்னு சொல்ல முடியானே. கம்பெனிக்காரன் நீ பாடு, நீ வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி, இந்த ஊர் 10 4-5 ஊர் கிராம மக்கள் செத்தாலும் சரி பொழைச்சாலும் சரி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போக முடியானே. இப்ப சமாதான கூட்டமே தேவையில்லாத வேலை. நான் அரசு அதிகாரிகளுக்கு, தாசில்தாருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்ட ஆட்சியருக்கும் சொல்லிக்கிறேன், 550க்கு மேற்பட்ட தாசில்தார்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், சமாதான பேச்சுவார்த்தையே தேவையில்லாத பேச்சுவார்த்தை இழுத்து அடிக்கிறீங்க எல்லாத்தையும். எந்த முடிவும் எடுக்கிறது இல்ல. எந்த கேட்டா எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்ல. அதிகாரம் இல்ல எதுக்கே கூப்பிடுறேன்? வேலை முடிஞ்சு வச்சுல முடிஞ்சே பாத்துக்கியா, நீ வெட்டிக்க குத்திக்க செத்துக்க பொழைச்சா போல, ஃபேக்டரியில புற்றுநோய் வந்தா வரட்டும், நோய் வந்தா வரட்டும், சீக்கிரம் சாயான்னு சொல்லிட்டு போக முடியாது. எதுக்கியா கூப்பிடுறது? அதிகாரம் இல்லைங்கிறது. பொதுமக்கள் ஏப்பா நான் குடியிருக்க பக்கம் ஐயா, காலங்காலமா நூற்றாண்டு காலமா அந்த இடத்துல குடியிருந்து வாழ்ந்த பூமி அது. கண்ணை விட பெரிய உயர்வா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கிராமம் அதெல்லாம். இதை விட்டு இன்னைக்கு போய ஊதி தார போகத்தில் விட்னா யாருக்கு நோய் வரும்? தாசில்தார் ஆபீஸ்ல வந்து குடியேறான்னு விடுவியா? ஊரை விட்டுப்புட்டு, உலகத்தை விட்டுப்புட்டு, குடும்பத்தை விட்டுப்புட்டு தாசில்தார் ஆபீஸ்ல வந்து உழ வச்சு நாங்க சாப்பிட்டா நீங்க விடுவியா? போலீஸை வச்சு பொச்சில் அடிச்சு வச்சுவ. அப்புறம் ஓ ஊருக்கு வர முடியுமா? ஓ ஊர்ல வந்து குடியிருந்தா இங்க யாரா ஏடா வேத்தூர்காரன் இங்க ஏடா வச்சிருப்பீங்க? இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? இதெல்லாம் எங்களுக்கு தேவை. எங்க ஊரை நாங்க பாதுகாக்கணும். அவரே நான் சொல்றேன், தார் தொழிற்சாலை பண்ணாம நீங்க வேற எந்த தொழிற்சாலையும் பண்ணுங்க, கயர் திருச்சி தொழிற்சாலை பண்ணுங்க, வாங்க நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. கிராம மக்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்போம், யாரு வேணாலும் ஒத்துழைப்பா. தயவு செய்து அந்த தொழிற்சாலை மட்டும் வேணாம். ஏற்கனவே ஒரு நேரத்துல பூரா மக்கள் பாதிக்கப்பட்டு நோயாளியாகி விவசாயம் போய் எல்லா இடத்தையும் ஊரை விட்டே ஓடி போயிட்டாங்க. விவசாயம் பண்றதே அத்திப்பூத்தாப்புல இருக்கு, சந்திரா மண்டலத்துக்கு ஆராய்ச்சி பண்ண போற மாதிரி இருக்கு கால்நடை விவசாயம் பண்றதுக்கு. இந்த லட்சணத்துல நீங்க வந்து தார் ரோட போடுறேன், அதை போடுறேன், தார் தொழிற்சாலை பண்றீங்கன்னா நாட்டுல வாழவே முடியாது, கிராமங்கள் பூரா அழிஞ்சு போகும். அதனால இன்னமும் நான் தமிழ்நாடு சர்க்கார் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு அதிகாரம் இருக்கோ இல்லையோ அது எங்களுக்கு தேவையில்லாது. நாங்க ரோட்ல உட்காந்துருவோம், பேச மாட்டோம்.
பேச மாட்டோம், ரோட்ல உட்காந்துருவோம். என்ன விளைவுனாலும் சந்திக்க நாங்க தயாரா இருக்கோம். எங்க வாழ்வாதாரம் போகையில, எங்க கிராமம் போகையில, எங்க பிள்ளை குட்டி எல்லாம் போகையில நாங்க எந்த எல்லைக்கு தயாரா இருக்கோம். பாத்துக்க, சும்மா வேட்டி நான் மேடையில பேசுறேன்னு நினைக்காத. எங்க எங்க குடி நாங்க போகும்போது எந்த எல்லைக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதனால வெட்டி பேச்சு பேசல. இப்ப பேசினது கூட நீங்க கேசத்தையும் போட போறீங்க. கேசுனால நாங்க கோர்ட்ல வந்து பாத்துக்கிறோம். ஒண்ணும் பிரச்சனை இல்லை, எதுனாலும் செய்ய தயார் நாங்க. எங்க கிராமத்துக்குள்ள அமைதியா இருக்கக்கூடிய கிராமத்துக்குள்ள மோசமான ஒரு சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி நாங்க புள்ள ஊட்டி எல்லாம் வெளியேற லெவல வச்சுக்கூடாதீங்க அப்படிங்கிற காட்டேன் நான் சொல்லிக்கிட்டு, தாசில்தார் பேச்சு இதையாவது உண்மையா நடக்கு, நிப்பாட்டும்னு சொல்லியிருக்கிய இந்த பேச்சாவது உண்மையா நடக்கு. அவ்வளவு நான் சரி. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்தாச்சு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்தாச்சு. இனிமே சமாதான கூட்டமே இனிமே தமிழ்நாட்டுல நிப்பாட்டுங்க. ஒரு ஆணி நீங்க புடுங்க வேணாம். எந்த சமாதான கூட்டத்தை எதை நிறைவேற்றிருக்கியா? பூரா பொழுதுபோக்கு தான். நீங்க தின்னுபட்டு கொளுத்து போய் உங்களுக்கு 24 மணி 8 மணி நேரம் பொழுது போகணும். நாங்களா கிடைச்சேன்? ஏ நாங்க எவ்வளவு கிலோமீட்டர்ல இருந்து வர்றோம். சரி ரைட்டு, இன்னும் உங்களை அதிகமா பேச வரும்னு நினைக்காதீங்க, விட்டுருங்க. ஆளை நிப்பாட்டணும். மற்றபடி அரசுக்கும் எங்களுக்கும் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய நாங்க அதே, தாசில்தார் கோரிக்கை வைக்கக்கூடிய அதே, மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை வைக்கக்கூடிய அதே, முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கும் கோரிக்கை வைக்கக்கூடிய அதே. எங்க ஊர்ல தார் தொழிற்சாலை கூடாது, கூடாது, கூடாது. கோஷம் போடுங்க. கூடாது, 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 தார் கம்பெனி கூடாது.
வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடி தாலுகாவில் மேமங்கலம், கோபாலப்பட்டினம், ராதாப்புள்ளி இப்படி ஊர்களில் ஒரு 4-5 ஊர்கள் மத்தியில் தார் கம்பெனி தயாரிக்கக்கூடிய ஆளை தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் அவங்க மனு கொடுத்தாங்க. எல்லாட்டையும் மனு கொடுத்தாங்க. நம்ம கூட போய் பார்த்தோம். நம்மளும் அதுக்குண்டான வீடியோலாம் போட்டிருக்கோம் ஏற்கனவே. அதுக்கப்புறம் வந்து தாசில்தார் தலைமையில் நோட்டீஸை விட்டு அந்த கிராம மக்களுக்கு சமாதான கூட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அதில் நம்மளும் கலந்துருந்தோம். நம்ம இயக்கத்தில் இருந்தால் அங்கே நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்க வந்து கூப்பிட்டாங்க. நம்மளை கூப்பிட்ட உடனே நம்ம போய் பேசணும். பேசின உடனே சரி நம்ம நிப்பாட்டிக்குவோம், ஏன்னா மக்கள் குடியிருக்கக்கூடிய இடத்துல அது அந்த தொழிற்சாலை வர முடியாது, எல்லாத்துக்கும் சுகாதார கேடு வந்துடும் தாசில்தார் அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வீடே இல்லை, அந்த இடத்துல ஒரு 1000 அடிக்கு வீடு இல்லை அப்படின்னு அந்த தரப்புல அந்த தொழிற்சாலை தரப்புல சொல்கிறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன சொன்னோம்னா, பக்கத்திலேயே எங்கள் பட்டாடை இருக்கு, நாங்கள் அதில் வீடை கட்டுனா எப்படி அப்படின்னு கேட்டோம். ஆமாம், நீங்கள் வீடு கட்டினா நம்ம பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் பெரம்போக்கு கிடையாது, இதனால சுற்றியில் இருக்கக்கூடிய பட்டா நிலம். அது வீடை கட்டுவேன், வாசலை கட்டுவேன், மாடை கட்டுவேன், கண்டை கட்டுவேன், அதை என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆக மொத்தம் தொழிற்சாலை வந்துட்டா ஒரு 1000 அடிக்கு 1000 1500 அடிக்கு குடியிருக்கவே முடியாது. அங்கே ஒன்று புகை பூரா சுற்றி சுற்றி போட்டு ஒரு 300-400 குடும்பங்கள் பூரா இருக்குது. அது பூரா பாதிக்கப்பட்டு போயிடும். விவசாயம் பாதிக்கப்பட்டோம், சூழ்நிலை பாதிக்கப்பட்டு, உடம்பு பாதிக்கப்பட்டோம். ஆக மொத்தத்தில் கட்டின துண்டோட வெளியேற வேண்டியதே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். சரி அந்த அம்மா நான் அதுக்குன்னா நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நாளைக்கு எடுக்கிறதுக்குள்ள அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க தாசில்தார். பரமக்குடி தாசில்தாரை உடனே தூக்கி அடிச்சிட்டாங்க. சரி, தூக்கி அடித்தவொடனே திருப்பி நாங்கள் போராட்டத்துக்கு சரியாக வர போராட்டத்துக்கு எழுதி கொடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் கோயிலில், பரமக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய நயினார் கோயில் எழுதி கொடுத்து ஒரு போராட்டம் வச்சிருவோம். இந்த ஆளை நிப்பாட்டு, இது ஆளை இருக்கா எங்கள் வாழ்க்கை பாதிக்கப்படும் சொல்லி போராட்டத்துக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அங்கே உள்ள ஆட்களை பூரா எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்தவொடனே திருப்பி ஒரு சமாதான கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம போயிருந்தோம். போன உடனே தாசில்தார் என்ன என்ன ஏதுன்னு, புதுசாக வந்த தாசில்தார் என்ன ஏதுன்னு கேட்டார். கேட்டுட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு, சரி, நான் உடனே ரெண்டே பேச்சு தான் பேசணும். சார் இங்கே வாங்க, போன தாசில்தார் அம்மாட்ட நாங்கள் சொன்னோம், சமாதான கூட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவு என்ன எடுத்தீங்க, அதை நிப்பாட்டணும் வைக்கணும், எல்லா விஷயமும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் திருப்பி ஆளை சமாதான கூட்டத்துக்கு பிறகு ஆளை 40% வேலை நடந்துக்கு இரவு பகலா. அப்போனா என்ன அர்த்தம்? நீங்க இதே வேலை பார்க்க சொல்றீங்க, நிப்பாட்ட போறாங்க, நிப்பாட்டி போடுவாங்க, இரவு பகலா வேலை பாருங்க. அப்போ நீங்க தான் அரசியல்வாதிக்கு கைத்தடியா இருந்து அங்கே அவங்ககிட்ட ஏதோ அதிகாரி வந்து ஏதோ அந்த ஆளை நிர்வாகத்திட்ட ஏதோ நீங்க வாங்கிக்கிட்டு வேக வேகமா நடத்துறீங்க வேலையை. எப்படி முன்னாடி நடந்தது சுலபா நடந்துச்சு, 10 பேரோட நடந்துச்சு வேலை முடிக்க. பீஸ் மீட்டிங் போட்டாங்க இல்ல, அதிகாரி கூப்பிட்டு பீஸ் மீட்டிங் போனோன்னே 100 பேரை கரைச்சி சர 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 வேலை சரக்கெல்லாம் கொண்டாந்து இறக்கி தார் தயாரிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இந்த பீஸ் கமிட்டியே தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இல்லை இல்லை இந்த தடவை ஒரு முடிவுக்கு வந்துடலாம் அப்படின்னு உட்காந்து பேசினாங்க. பேசிட்டு அப்போ நான் என்ன சொன்னேன், சார் இங்கே வாங்க, பீஸ் கமிட்டின்னு கூப்பிட்டுருக்கீங்க, பீஸ் கமிட்டி மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது, இருந்தாலும் கூப்பிட்டே வர்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். நான் என்ன சொல்றேன், எஸ் ஆர் நோ, என்னால் முடியும் முடியாது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் அங்கேயே சுற்றி இங்கே சுற்றி பீஸ் கமிட்டி போட்டு அப்படின்ட்டு பீஸ் கமிட்டி எதுக்குமே வேலைக்கு ஆகுது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பீஸ் கமிட்டி நம்ம ரோடுக்கு NH ரோடுக்கு பீஸ் கமிட்டி 4 தடவை போட்டாங்க. அது துண்டை ஓரி போட சாட்டேன்ட்டேன். பீஸ் கமிட்டியாக மயிர் கமிட்டி ஆகுது, நிலம் கொடுத்தா அவனை போய் பிடிச்சி இழுங்கடான்ட்டேன். யாரு தாசில்தாரே சொல்லிட்டேன், திருப்புவனம் தாசில்தார், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாசில்தார், நிலம் கொடுத்தவனை பிடிச்சிருங்கடா அப்படின்ட்டாங்க. அப்போ என்ன பீஸ் கமிட்டி கூப்பிட்டா அப்படின்னா பேச்சு காணோம். கலெக்டர் வந்து பேச்சை காணோம். அவ்வளோ பீஸ் கமிட்டியே பிராடுதேன். நான் இதுக்கு தான் சொன்னேன், கலெக்டர் ஆஃபீஸை மூடுங்கடான்னு சொன்னேன். கலெக்டர் ஆஃபீஸை மூடுங்கடா, இருக்கக்கூடிய தாசில்தார் ஆஃபீஸை பூரா மூடுங்கடா. பேசுறவா பொய்யா பேசுறாங்க, அவங்க வாங்குற சம்பளத்துக்கு நம்மளை பகடக்காய ஆக்குறாங்க. அவங்க வேலை பார்க்கணும்ல, 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. தாசில்தார்ல இருந்து பியூன்ல இருந்து கிளர்க்ல இருந்து அட்டெண்டர்ல இருந்து போய் பாருங்க. பரமக்குடி தாசில்தார் போக 100 பேர் கிடைக்க கிட போயிடலாம். இந்த கம்ப்யூட்டருங்கிறேன் அந்த ஒரு வேலையும் நடக்கல, வெட்டி வேலை. அவங்க பொம்பளை ஆள் சேலையை கட்டிட்டு வந்துடுறாங்க டிப் டாப்பா, ஆம்பளை ஆள் டிப் டாப்பா வந்துடுறாங்க, ஆளுக்கு ஒரு சீப்பை பையில வேற வச்சுக்கிட்டு வந்துடுறாங்க. அப்படி அப்படி அவ்வளோ முடிஞ்சு வச்சு. இதுக்கு 1 லட்சம் சம்பளம். பொதுமக்கள் தொடர்பே கிடையாது. பொதுமக்கள்கிட்ட பேசுறவரா போய்க்கிறேன். எது ஒரு பேச்சு பேசுறோம்னா தாசில்தார் ரேஞ்சில் தான் நடக்கணுமையா, இல்லைன்னா வர சொல்லக்கூடாது எங்களை. எங்க நீ இல்லை, எந்த பொதுமக்களை வர சொல்லாத, தேவையில்லை. மேலதிகாரி பீஸ் கமிட்டி போட சொல்றான்ல, அந்த அதுக்கு அனுப்பக்கூடாத அதிகாரம் எனக்கு இருந்தா தான் நான் வருவேன். இல்லைன்னா நான் அவங்களை கூப்பிட்டு வெட்டியில பேச மாட்டேன். நான் வந்து நாளையும் பொழுதையும் ஜனங்கள் டயத்தை வேஸ்ட் ஆக்க விரும்பல. அவங்க வேற முடிவு எடுத்துக்கிடுவாங்க. இதுக்கு பீஸ் கமிட்டி போட்டு அவங்கள வேற முடிவு எடுக்க விடாம பண்ணி அந்த ஆளை ஓட்டுறதுக்கு உண்டான வேலையை நீங்க பாத்திருக்கீங்க. பீஸ் கமிட்டின்னு போட்டு அந்த தார் கம்பெனி தயாரிக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய மந்திரி யாரு? யாரியா மந்திரிக்கையா வள போற? மக்களோட எதிர்ப்பு தெரிவிக்கிறானையா? 500 குடும்பங்கள் பாதிக்கப்படும். 500 குடும்பம் 4-5 கிராமம் சேர்ந்து வந்துருல. உனக்கு மந்திரி பேச்சு தான் பெருசா? எங்க பேச்சு பெருசு இல்லையா? நாங்க வாழக்கூடிய இடம் நம்ம சொல்றோம்ல, அவங்க எல்லாம் வாழக்கூடிய இடம்னு சொல்றாங்க. நாங்க காலங்காலம் வாழக்கூடிய இடம். கத்திரி, பூசணி, வெண்டிக்காய், பருத்தி, இப்படி அழகான கிராமத்தை நாங்க விட்டுட்டு எங்கேயா போவோம்? அதை சொல்லி நம்ம தூக்கியா ஃபேக்டரியை தூக்கியான்னா ஆமா ஆமான்ட்டு இங்கிட்டு கண்ணை காமிச்சு நீ வேற கட்டுறாங்க கிடக்காங்க கேன பயிலான்றாங்க எல்லாரும்.
வேலை பார்க்குற ஆள் இல்லை. இவங்க அப்படித்தானே கத்துவாங்க, வாட்டுக்கு வேலை பார்க்குறேன், வேலை பார்க்குறேன். அப்போ இங்கே நாங்கள் ஊருக்கு ஊர் கெட்டு போச்சுன்னா, விவசாயம் கெட்டு போச்சுன்னா, பிள்ளை ஊர் செத்து போச்சுன்னா நாங்கள் எந்த ஊருக்கு போறது அப்படின்னு கேட்டா கம்முன்னே இருந்துடுறாங்க. எந்த பேச்சும் பேசுறாங்க. அவங்க ட்ரைனிங்கு அது காலங்காலமா பேசி பேசி பொய்ய பொய்ய பேசி ஜனங்களை பூரா அழிச்ச ட்ரைனிங் தாசில்தார்களுக்கு பூரா, கலெக்டர்களுக்கு பூரா. நீங்க எந்த புடுங்குனீங்க, ஆணியை புடுங்குனீங்க? தாசில்தார் ஆபீஸ் கடுமையா கண்டிக்கிறேன். இனிமே பீஸ் மீட்டிங்கிற பேச்சே வரக்கூடாது நாட்டுல பாத்துக்க. பீஸ் மீட்டிங் பேச்சு வந்து அவ்வளவுதான் பாத்துக்க. எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். எத்தனை பீஸ் மீட்டிங் நான் என் வாழ்க்கையில பாக்குறது? பீஸ் மீட்டிங் போனா ஏதாவது ஆகுதா? வெட்டி வேலை. நீ வாங்குற சம்பளத்துக்கு எங்களை கூட பொழுத கடத்துறீங்க நீங்க எல்லாத்தையும். நல்லது இல்ல, நல்லது இல்லை. இன்னைக்கு அதிகமா நான் பேசுறேன் தாசில்தார் ஆபீஸ்ல. ஏன்னா பெர்மிஷன் நான் கூட்டத்துக்கு போல, டென்ஷன்ல தான் நாங்க உட்காந்து ஒரு 10 பேர் பேசிட்டோம். கேட்ல போட்டு விடுறோம் பாருங்க. டென்ஷன்ல பேசிவிட்டோம். கோவம், நிர்வாகமே சரியில்லை அப்படின்னு பேசிட்டோம். அதனால இன்னமும் நான் சொல்றேன், உங்க நிர்வாகத்து மேல எங்களுக்கு அறவே நம்பிக்கை இல்லை, அறவே நம்பிக்கை இல்லை. அவர் தாசில்தார் சொல்றாரு, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு 4 பேர் மட்டும் வாங்க, 4 பேர் மட்டும் கூட்டி கொண்டு போய் ஆலய ஏதோ ஒரு ரெக்கார்ட்லாம் இருக்குன்றாங்க, அந்த ரெக்கார்டை பாத்துக்கிறேன், அது வரைக்கும் நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது. சரி, போராட்டம் பண்ணல, ஆளை வேலையை நிப்பாட்டியா அப்படின்னு கேட்டோம்னா அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க, அதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லைங்க தாசில்தார் சொல்றாரு. தாசில்தார், துணை தாசில்தார் இருக்கக்கூடிய அதிகாரி பூரா வந்து அதுக்கு ஆளை நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லைன்னா எங்களையே கூப்பிடுற, இதுதானே உனக்கு கூட பெரிய சங்கடமா இருக்கு. அதிகாரம் இல்லையில எங்களே கூப்பிடுற, எங்களுக்கு தேவையில்லையே, எனக்கு நிப்பாட்டக்கூடிய அதிகாரம் இல்லை, நான் உங்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக என் மேல அதிகாரிட்ட மேல சொல்லிட்டு போக என்ன அர்த்தம்? அந்த வேலையை நீங்களே எடுத்து நடத்திக்கிறது. ஜனங்களை இத்தனை ஜனங்களை ஏமாத்திட்டுப்பா அப்போ போய் கலெக்டர்கிட்ட பெருமையா பேசுறது, மந்திரிட்ட பெருமையா பேசுறது, எங்க குடிய கட வேண்டியது, உங்க அதிகாரி வச்சு எங்க குடிய பூரா கட வேண்டியது. இது தேவையா? இது எங்களுக்கு தேவை? இது நல்லது இல்ல. நாட்டில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸை பூரா மூடுங்கடா, தாசில்தார் ஆபீஸை பூரா இழுத்து போட்டு பூட்டுங்கடா நான் சொன்னேன். கேட்க பார்க்க ஆள் இல்ல. இது ஒரு காலத்துல வரத்தே போது பாத்துக்க. நான் சொன்னது பூரா நடக்கத்தே போது. நீங்க சர்வாதிகாரமா நடக்க நடக்க ஜனங்களை பூரா முட்டா போற நடக்க நடக்க ஒரு நாளைக்கு தாசில்தார் ஆபீஸை கலெக்டர் ஆபீஸை பூட்டிட்டு வெளியே ஓடாங்க போறேன் எல்லாரும். அமெரிக்காவில் சொல்லிட்டேன் நான் சொன்னது. எலான் மஸ்க்கு பரிந்துரை பண்ணிட்டாரு ட்ரம்ப் அரசுக்கு, அரசாங்கமும் பூட்டுறா, எல்லாத்தையும் வெட்டி வீட்டுக்கு வரட்டுறா. இந்த நிர்வாகமே தோத்து போச்சுடா. கலெக்டர், தாசில்தார், விஓ, தலையாரி, ஆர்ஐ இந்த சிஸ்டமை தூக்கி எறியாம குப்பையில தூக்கி போடுங்கடா அப்படின்ட்டாங்க. சூப்பர். நான் ஒரு வருஷம் ஒன்றரை சொல்லிட்டு வந்தேன், இப்ப பரிந்துரை கொடுத்தாங்க. அந்த நாட்டுல நீ கலெக்டரும் கிடையாது, தாசில்தாரும் கிடையாது, பீனும் கிடையாது, ஆரையும் கிடையாது, விஓவும் கிடையாது. புதிய நிர்வாகத்தை ஏற்படுத்த மாட்டான். அதே மனுஷனையா, அந்த மனுஷன் என்ன காரணம்? நான் பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அதை எல்லாருடைய பட்ட இடத்துல இருந்து அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்றேன். அமெரிக்காவில் எல்லாரும் மனுஷனுக்கு எல்லா இடத்துலையும் கருத்து கேட்டு பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பட்டறிவா பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால கலெக்டர் ஆபீஸ் வேணாம், தாசில்தார் ஆபீஸ் என்னுடைய முடிவுல எந்த சந்தேகமே கிடையாது. தெளிவா இருக்கேன் நான். இன்னும் 100 பீஸ் கமிட்டிக்கு போட்டாலும் சரிதான், எல்லாரும் கமெண்ட்ல போடுறேன். ஓ சம்பந்தமா எத்தனை பீஸ் கமிட்டி போட்டு என்ன நடந்துச்சு, என்ன நிறைவேறிச்சா நிறைவேறலையா? நிறைவேறாத இடத்துக்கு அதிகாரம் இல்லைட்டு கையை விட்டுட்டு போயிடுவாங்க. அதிகாரம் இல்லாத நீ ஏன் பீஸ் கமிட்டி போடுற, நீ ஏன் பீஸ் கமிட்டி போடுற? இது நல்லது இல்ல பாத்துக்க, நிர்வாகத்துக்கு நல்லது இல்ல. நிர்வாகத்தை நீங்களே பூட்டிட்டு தாசில்தார் ஆபீஸ் நீங்களே பூட்டுக்கிறான்னு சொல்ற மாதிரி இப்ப நடத்துறீங்க. கலெக்டர் ஆபீஸ் எந்த உத்தரவாதம் நடக்கிறது இல்ல. கலெக்டர் பேசுறவா போயிட்டேன், எந்த உறுதியும் கொடுத்து எந்த உறுதியும் கொடுத்து போறது, ஆற கடைசியில கையை பறிச்சுட்டு போயிடுறது. அப்ப என்ன அர்த்தம்? நீங்களே கலெக்டர் ஆபீஸ் பூட்டுங்கடான்னு சொல்லாம சொல்றீங்க. கூடிய வரையும் பூட்டிடுவாங்க, கூடிய வரையும் பூட்டிடுவாங்க. தொடர்ந்து பார்ப்போம்.